வணக்கம் மக்களே, ஃபுல் மாடிஃபை பண்ண ஒரு டாடா சுமோ தாங்க அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஃபுல் மாடிஃபை பண்ணியிருக்காங்க. ஸோ டாடா சுமோவில் ஆண்ட்ராய்டு செட் இருக்குது, ரிவர்ஸ் கேமரா போட்டிருக்காங்க, ரூஃப் ஏசி இருக்குது, டிவி இருக்குது, ஸோ எல்லாமே இருக்குங்க. டாடா சுமோவில் இவ்வளோ ஆப்ஷன் நீங்கள் எங்கேயுமே பார்க்க முடியாது. வெறும் ரெண்டு லட்சத்தி எண்பத்தஞ்சாயிரம் பட்ஜெட்டுக்கு ஒரு சூப்பரான வண்டிங்க. வண்டியை பொறுத்த வரைக்கும் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் குவாலிட்டியாக இருக்குது. ஸோ இந்த வண்டியை பொறுத்த வரைக்கும் ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடல். இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ரெண்டு ஓனர் இருக்காங்க. இது வரைக்கும் ஒரு லட்சத்தி அறுபதாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்கு. வண்டியோட டயர்ஸை பொறுத்த வரைக்கும் நாலுமே எண்பது பர்சன்டேஜ் இருக்கு. அதே மாதிரி இந்த வண்டியை பொறுத்த வரைக்கும் ஒரு ஒம்பது பேர் போகலாம். பன்னெண்டுலேருந்து பதினாலு கிலோமீட்டர் மைலேஜ் கிடைக்கும். வண்டி பார்த்தீங்கன்னா சூப்பர் குவாலிட்டியில் இருக்கு. ஃபுல் மாடிஃபை பண்ண ஒரு டாடா சுமோ, ஃபுல் மாடிஃபை பண்ண டாடா சுமோ விக்டா இஎக்ஸுங்க. வண்டி பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு சூப்பர் குவாலிட்டியாக இருக்குது. வெறும் ரெண்டு லட்சத்தி எண்பத்தஞ்சாயிரம் தான். ஸோ இந்த வண்டிக்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒன்றரை லட்சம் வரைக்கும் லோன் வசதி பண்ணி கொடுப்பாங்க. இந்த வண்டி எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம ராயல் கார்ஸ் கிருஷ்ணகிரியில் தான் இருக்குது. இவங்க லொக்கேஷன் எங்கே இருக்குது பார்த்தீங்கன்னா கிருஷ்ணகிரி டு சென்னை ஹைவேஸில் சுண்டப்பட்டின்னு ஒரு ஸ்டாப்பிங் இருக்குது. அந்த சுண்டப்பட்டி ஸ்டாப்பிங்கில் இறங்கி அப்படியே you turn போட்டு மறுபடியும் நீ கிருஷ்ணகிரி திரும்பினீங்கன்னா திரும்பும் போதே லெஃப்ட் சைடு இருக்குங்க, ரோட்டு ஓரத்துலேயே இருக்குது. ஸோ நான் வீடியோலேயே நம்பர் கொடுத்துருக்கேன், கூப்பிடுங்க. சூப்பரான வண்டிங்க, சூப்பர் குவாலிட்டி, லோ பட்ஜெட், வெறும் ரெண்டு லட்சத்தி எண்பத்தஞ்சாயிரம் தான். என்ன டவுட்னாலும் வீடியோவில் நம்பர் கொடுத்துருக்கேன், கூப்பிடுங்க.